அப்பா வசூல், பிரியாணி ரெடி ஆயிடுச்சா? தம்பி நவாஸ், தால்ச்சா ரெடி ஆயிடுச்சா பாருங்க. ஆர்டர்லாம் வந்துட்டு இருக்கு.
மச்சான் அப்சல்.
சாலிகம்.
அர்ஜென்ட்டாக ஒரு 2 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது. கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு 2 மாசத்துல திருப்பி கொடுத்துருவேன். பாய், இவர் தான் நம்ம நண்பர், குடோன் பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கி குடோன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
உனக்கெல்லாம் இதா புடி, பொறுமையா கொடு, சரியா?
அல்ஹம்துலில்லாஹ் மச்சான்.
சையது பையலுக்கு பணம் கொடுத்து 6 மாசம் ஆச்சு.
என்ன அப்சல் வேற போன் அடிக்கிறான், பணம் வேற ரெடி ஆகலையே.
போனை வேற எடுக்க மாட்டான், என்ன பண்றது?
அப்சல் பாய், தங்கச்சி கல்யாணம் வருது, நல்லபடியா பண்ணிடலாம்.
அல்ஹம்துலில்லாஹ் பண்ணிப்பா.
இவனா?
ஓ சையது, போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டா. பணம் தந்து ஒரு வருஷம் ஆச்சு, பணம் தருவியா தர மாட்டியா?
இல்ல மச்சான், அது வந்து
பாய், நீங்க யாருமே குடோன் பிடிச்சி கொடுத்தீங்க அவருக்கு.
நம்ம கடைக்கு ஒரு குடோன் தேவைப்படுது.
இடத்தருல கூட நான் வந்து அரிசி மூட்டை இறக்கிட்டு இருக்கும்போது ஒரு குடோன் போட்டையா. இதான் அந்த குடோனு. வா, உள்ள ஓனர் இருப்பாரு, போய் பேசலாம்.
எப்படி பார்த்தாலும் புரோக்கர் கமிஷன் கொடுத்துருக்கணும் உங்களுக்கு வந்து. அதான் தரல இல்ல, அதுல கழிச்சு விடுங்க பாய்.
அட ஆமாயா அப்சல், நான் உனக்கு குடோன் பிடிச்சி கொடுத்தேன்ல, கமிஷன் எதுக்கும் தந்தியா நீனு? கழிச்சிக்கா அதுல.
என்ன மச்சான், உன்ட்ட நான் உதவி தானே கேட்டேன், ஒரு வருஷம் கழிச்சு வந்து கமிஷன் கேக்குறா?
பாய், உங்க தொழில் புரோக்கர் தொழில் கிடையாது. உங்க நண்பர் உதவின்னு கேட்டதை ஒரு வருஷம் கழிச்சு வந்து பிசினஸா மாத்துறீங்க. அவர் உங்கள்ட்ட உதவின்னு கேட்கும் போது இல்ல மச்சான் நான் இதை பிசினஸா தான் பண்ணுவேன்னு அப்பயே தெரிவிச்சிருக்கலாம்ல. ஆனா இப்போ உங்க சிச்சுவேஷன் மாறினால உங்க முகத்தையே மாத்துறீங்க. இறைவனுக்கு பிடிக்காததே இந்த மாதிரி ரெட்டை முகம் கொண்டவங்கள தான். இனிமே இது மாதிரி பண்ணாதீங்க, மாத்திக்கோங்க.
மனிதர்களிலேயே மிகவும் மோசமானவனாக இருப்பவன் யார் அப்படின்னா இரட்டை முகத்தானை காண்கிறான்.